சங்க இலக்கியங்கள்ல எல்லாத்துலயுமே இந்த செங்கோலை பத்தி இருக்கு. சிலப்பதிகாரமா இருக்கட்டும், எல்லாத்துலயுமே ஐயன் திருவள்ளுவர் எழுதுற திருக்குறள்ல கூட அவர் சொல்லியிருக்காரு. ஔவையார் பாட்டி கூட செங்கோலை பத்தி குறிப்பிட்டிருக்காங்க. எதுக்காக எப்போதுமே நாம ஒரு படம் போடுவோம், பேரரசருடைய படம் வாளோட இருக்க மாதிரி மட்டும்தான் போடுவோம். இப்ப என்ன பண்ணிருக்கோம்? பேரரசர் பெரும்பிடுகு முத்தரையர் ஒரு செங்கோலோடு இருக்கிற மாதிரியான ஒரு படத்தை போட்டிருக்கிறோம் இந்த பதாகையில. எங்களுக்கு மிகப்பெரிய ஒரு சந்தேகம், தமிழர் தேச கட்சிக்கு மிகப்பெரிய ஒரு சந்தேகம் இருக்கிறது. என்னன்னு கேட்டா, தமிழருடைய வாழ்வுக்காக தமிழ் தேசியம் பேசுகிற, தமிழருக்காகவே அமைப்புகளை நடத்துகிற எந்த ஒரு அமைப்புமே இந்த செங்கோலை பத்தி வெங்கடேசன் பேசின அந்த இழிவான வார்த்தையை கண்டிக்கல தமிழகம் முழுக்க. ஏன்னு சொன்னா ஒரு முற்போக்கு சிந்தனையோட எழுத்தாளர் கூட டைப் ஆகிக்கலாம், நம்மளும் தானே அப்படின்னு. அறிவாளிகளுக்கெல்லாம் அறிஞர்களுக்கெல்லாம் சில நேரத்தில் புத்தி வேலை செய்யாது. அதுக்கு ஒரு சின்ன கதையை மட்டும் சொல்றேன். ஒரு மிகப்பெரிய சயின்டிஸ்ட் இருந்தாராம். அவரு ரெண்டு பூனை வளர்த்தாராம். ரெண்டு பூனை, ஒரு பூனை பெருசா இருக்கும், ஒரு பூனை சின்னதா இருக்குமா. அந்த வீட்டு வேலைக்காரனை கூப்பிட்டு தான் செல்லமா வளர்க்கிற இந்த பூனைகள் அவருடைய அறைக்குள்ளே வந்து போகணும் அப்படிங்கிறதுக்காக அந்த சயின்டிஸ்ட் என்ன பண்ணாரா, அந்த வேலைக்காரனை கூப்பிட்டு ஒரு பெரிய ஓட்டையும் ஒரு சின்ன ஓட்டையும் அந்த கதவுல போட்டிருப்பா, அந்த பெரிய பூனையும் சின்ன பூனையும் என் ரூம்குள்ள ஃப்ரீயா வந்து போகட்டும் அப்படின்னு சொன்னாராம். வேலைக்காரனுக்கு அப்படியே வேலைக்காரன் என்ன பண்ணிட்டான், ஷாக் ஆயிட்டான். பெரிய சயின்டிஸ்ட் சொல்றாரு, ரெண்டு பூனைக்கு பெரிய ஓட்டை ஒண்ணு சின்ன ஓட்டை ஒண்ணு போட சொல்றாருன்ட்டு தயங்கிக்கிட்டே போய் ஐயான்னு கேட்டானா. என்னடா அப்படின்னாரா. ஐயா ஒரே ஒரு ஓட்டை போட்டா போதுமே, பெரிய ஓட்டை, அந்த ஓட்டையில ரெண்டு பூனையுமே வந்து போயிருமே, நீங்க ஏன் தனித்தனியா ஓட்டை போட சொல்றீங்கன்னு கேட்டானா. அது அந்த சயின்டிஸ்டோட மூளை மாதிரிதான் இங்க இருக்க வெங்கடேசனோட மூளையும். எங்க கிராமத்துல சொல்லுவானுங்க, அவன் ஒரு குறை மூளைக்காரன்டாமா, அவன் ஒரு குறை மூளைக்காரன், அவனை விட்டுறாமா. எங்க மாநில துணைத் தலைவர் ஒருத்தர் சொல்லுவாரு, சம்பத்துக்கு ஒரு தம்பி இருக்கான், அவனுக்கு ஆட்டு மூளையா இருக்குமோம்மா. எவ்வளவு தம்பிங்க சப்ப பண்ணிட்டானா என்ன பண்ணுவா, அவனுக்கு ஆட்டு மூளையா வச்சிருப்பாங்க போல இருக்கலாமா. அதை தான் இப்ப சொல்றோம்.
எல்லாம் பண்ணிட்டு இரண்டாவது முறையா பாராளுமன்ற உறுப்பினரா கொண்டு போய் உட்கார வச்சோட அன்னை மீனாட்சி பிடித்திருக்க செங்கோல் அந்த புறத்துக்கானது அப்படின்னு சொல்றாருன்னா, நாம இந்நேரம் என்ன தெரியுங்களா செஞ்சிருக்கணும்? வெங்கடேசனுடைய வீடை முற்றுகையிட்டு இருக்கணும், அல்லது வெங்கடேசன் முகத்துல கரிய பூசி இருக்கணும். மானமுள்ள தமிழர்கள் இந்த ரெண்டு செயலை தான் செய்திருக்க வேண்டும். அவனுக்கு மீனாட்சியை போய் உளுந்து உளுந்து கும்பிடுவான். அந்த அம்மாவை இழிவுபடுத்தும் போது கண்டும் காணாமல் போகிற ஒரு மனநிலை இந்த தமிழ் சமூகத்துல இருக்கு. அதனாலதான் வடநாட்டுக்காரன் வந்து எல்லா வேலையும் செய்யறாங்க. இவன் குடிச்சு குடிச்சு என்ன ஆயிட்டான்? எல்லாத்தையும் மறந்து போயிட்டு இருக்கான். அதனாலதான் மக்களை இந்த பகுதியில் வந்து இவரே நம்ம தமிழ் சமூகத்தை சேர்ந்தவர் அல்ல. அதனாலதான் தைரியமா பேசிட்டு பெரிய மதுரை மண்ணு, வீரமான மண்ணு, சங்கம் வளர்த்து தமிழ் வளர்த்த மண்ணு, நெற்றிக்கண்ண தான் சிவனையே நெற்றிக்கண் காப்பிடும் குற்றம் குற்றமேன்னு சொன்ன மண்ணு, இப்படியெல்லாம் பல வரலாற்றுக்கு சொந்தமான அந்த மண்ணில தான் இந்த சூனா பானா வெங்கடேசன் தாய்மார்கள்லாம் இருக்காங்க. இல்லைன்னா அவன் வார்த்தைக்கு வேற சொல்லிடுவேன். என்ன பண்ணிருக்காரு? ஒட்டுமொத்த இந்த தமிழ் சமூகத்தை அசிங்கப்படுத்தி இருக்கிறார், கேவலப்படுத்தி இருக்கிறார். ரோசம் இருக்கா இல்லையான்னு பாக்குறாங்க. தமிழகத்தில் இருக்கக்கூடிய அரசியல்வாதிகள் திராவிடல் மாடல் ஆட்சி நடத்தி கொண்டிருக்கிறவங்க இன்னமும் தமிழ் சமூகத்தை சேர்ந்தவர்கள் ரோசம் உள்ளவர்களாக இருக்கிறார்களான்னு நாய் குட்டி போடணும், அந்த குட்டியில எந்த குட்டி ரோசமா இருக்குன்னு காதை பிடிச்சி தூக்கி பார்ப்பான். கேள்விப்பட்டிருக்கீங்களா? பார்த்திருக்கீங்களா? எந்த நாய் ஒரு காதை பிடிச்சி தூக்கும் போது ரொம்ப கத்துதோ அந்த நாய் தான் ரோசமுள்ள நாய். அதுதான் காவல் காப்பதற்கு சரியான நாய்னு கொண்டு போவான் கிராமத்துல. அந்த மாதிரி இன்னைக்கு ஆட்சியாளர்கள் இந்த தமிழ் சமூகத்தை காதை பிடிச்சு தூக்குறான். செத்த பிணமா கிடக்கும். நாதி இல்ல. என்ன சாதி சங்கம் வச்சுக்கிட்டு தமிழ் தேசத்தை பத்தி பேசுறான், தமிழர்களை பத்தி பேசுறான்னா நான் பேசாம இந்த மண்ணில் வேற யார் பேசுவா? யார் பேசுவா? நான் மட்டும் பேசல. அருமை சகோதரர், அருமை பங்காளி, தென்னிந்திய பார்வர்டு பிளாக் கட்சியினுடைய தலைவரை கூப்பிட்டோம். அருமை சகோதரி கவிஞர் திலகபாமாவை கூப்பிட்டிருக்கோம். பாட்டாளி மக்கள் கட்சியிலிருந்து நாங்க மட்டுமல்ல, ஒட்டுமொத்த இந்த தமிழ் சமூகத்தினுடைய பிரதிநிதிகளாக எல்லாம் வந்திருக்கிறார்கள் இந்த இடத்துல. இனி அரசியல்வாதிகள் இந்த மதுரை மண்ணிலிருந்து ஒரு பெரிய மிகப்பெரிய அறைகோள் இருக்கிறோம்.
அடுத்த கட்ட போராட்டம் வேற மாதிரி இருக்கும். இந்த மண்ணிலிருந்து சொல்றோம், பெரும்பான்மையான சமூகம் நாங்கள். எல்லா அரசர்கிட்டையுமே செங்கோல் இருக்கு. அழகுமுத்து கோன்ட்ட இருக்கு, மருது சகோதரர்கிட்ட இருக்கு, பூலி தேவன்ட்ட இருக்கு, சுந்தரலிங்கனார்ட்ட இருக்கு, எல்லாத்துக்கிட்டையும் இருக்குயா. வெங்கடேசன் தண்ணி கிண்ணி அடிப்பாரான்னு தெரியல, போதையில எது பேசுவாரான்னு தெரியல. இல்ல கவிஞருக்கு மூளை நான் சொன்ன கதையாத்தான் இருக்கும். இப்ப ஆகவே எதை வேண்டுமானாலும் பேசலாம். பாரதிய ஜனதா கட்சியினுடைய எதிர்ப்புக்காக நம்மால இன்னும் வேடிக்கை பார்க்கிறான் இந்து சமுதாயம். அப்படி அந்த கணக்குல எங்க இருந்து போச்சு அந்த செங்கோல்? இங்க இருக்கக்கூடிய சன்னியாசிகள், சாமியார்கள், மடாதிபதிகள் தான் கொண்டு போய் பாரத பிரதமர் கையில கொடுக்குறாங்க. பார்த்திருப்பீங்க எல்லாருமே. தமிழகத்தை சார்ந்தவர்கள் தான் அந்த செங்கோலை புதுப்பித்து பாரத பிரதமர் மோடிஜியுடைய கையிலே கொடுக்கிறார்கள். அந்த செங்கோலை தான் சூனாப்பனா வெங்கடேசன் அவமானப்படுத்தியிருக்கிறார், கேவலப்படுத்தியிருக்கிறார். செங்கோலை மாத்திரமல்ல, ஒட்டுமொத்த தமிழ் சமூகத்தை அவர் அசிங்கப்படுத்தியிருக்கிறார், கேவலப்படுத்தியிருக்கிறார். இதை கண்டிக்க வேண்டிய தார்மீக பொறுப்பு ஒவ்வொரு தமிழனுக்கும் இருக்கு, ஒவ்வொரு தமிழ் அமைப்பை நடத்துகிற அத்தனை பேருக்கும் இருக்கு. நீ கண்டும் காணாம போன வேற ஏதாவது பிரச்சனையை மையமா வச்சு நீ தமிழகத்துக்குள்ள எந்த கிராமத்துக்குள்ளாவது தமிழ் அமைப்புகள் போனீங்கன்னு சொன்னீங்கன்னா தாய்மார்களுக்கு விளக்க மாத்திரை செருப்பாலே அடிக்க சொல்லுவேன், அத்தனை பேர்த்தையும் அடிக்க சொல்லுவேன். செங்கோலை கூட கேவலம், அசிங்கம், அவமானம் வந்திருக்கு. இதை கண்டிக்காத தமிழக தலைவர்கள், தமிழ் தேசியம் பேசுகிற தலைவர்கள் நாளைக்கு வாக்கு கேட்டு இந்த பகுதிக்கு வந்தேன்னு சொன்னா எதால் அடிப்போம் நாங்க சொல்ல மாட்டோம். அப்படி உங்களை அசிங்கப்படுத்துவோம். அதனால இனி எந்த அரசியல்வாதியும் தமிழ் மரபுகளையோ தமிழ் கலாச்சாரத்தையோ தமிழகத்தினுடைய அரசர்களையோ தவறான வார்த்தைகளை பேசினார்கள் சொன்னா கண்டன ஆர்ப்பாட்டம் நடக்காது, போராட்டம் நடக்காது. சம்பந்தப்பட்ட அந்த அரசியல்வாதிகளுடைய வீடு முற்றுகையிடப்படும். அவர்களை நாங்கள் அசிங்கப்படுத்துவோம். அவர்கள் முகத்திலே கரியை பூசுவோம். தாய்மார்களை வச்சுதான் பூசுவோம். என் தாய்மார்கள் எல்லாத்துக்கும் ரெடி ரெடி தானம்மா? எல்லாத்துக்கும் ரெடி தான் தாய்மார்கள். அதனால வெங்கடேசன் மாத்திரமல்ல, எந்த அரசியல்வாதியும் எங்க தமிழ் சமூகத்தை கேவலமாக பேசுவதை நிறுத்திக் கொள்ள வேண்டும் என்று மதுரை மண்ணிலிருந்து தமிழர் தேசம் கட்சி அறைகூவல் விடுக்கிறது. அதற்கு தமிழக அரசாங்கம், தமிழகத்தை ஆள்பவர்களும் தமிழகத்தில் இருக்கக்கூடிய அத்துணை கட்சிகளும் இதை பார்த்துதான் பேசுகிற இந்த நேரத்தில் பதிய வச்சுட்டு, நாங்கள் குறைந்த காலம் கொடுத்தாலும் நிறைவாக வந்து இங்கு கலந்து கொண்ட அத்துணை தாய்மார்களுக்கும் இளைஞர்களுக்கும் முழு ஒத்துழைப்பு கொடுத்துக் கொண்டிருக்கக்கூடிய, என்னதான் இருந்தாலும் நானும் தமிழன் தானையா, வடிவேல் சொல்ற மாதிரி நானும் தமிழன் தானையா அப்படின்னு அந்த தமிழ் உணர்வை நெஞ்சுக்குள்ள வைத்து எங்களுக்கு மேடை போட்டு அனுமதி கொடுத்து காவல் பணியை செய்து கொண்டிருக்கிற அத்துணை சகோதரர்களுக்குமே தமிழர் தேச கட்சியின் சார்பில் நெஞ்சம் நிறைந்த நன்றியை தெரிவித்துக் கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.